இலங்கைக்கு எதிராக திருத்தப்பட்ட இறுதி வரைவு தீர்மானத்தை ஐநா மனித உரிமை கவுன்சில் கூட்டத்தில் அமெரிக்கா தாக்கல் செய்யவுள்ளது. அமெரிக்க பிரதிநிதி எலின் டேனாவு இந்த தீர்மானத்தை தாக்கல் செய்துள்ளார். இலங்கையில் தமிழர்கள் வாழும் இடங்களில் இருந்து ராணுவத்தினரை உடனே அகற்ற வேண்டும் என்று வரைவு தீர்மானத்தில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. போரின் போது தமிழர்கள் பலர் காணாமல் போனது கவலை அளிப்பதாக அமெரிக்கா கூறியுள்ளது. அமெரிக்கா தாக்கல் செய்துள்ள இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை England, France, Germany, Norway, Canada, Italy, Portugal உள்ளிட்ட 33 நாடுகள் ஆதரித்துள்ளன. தீர்மானத்தின் இறுதி நகல் ஜெனீவாவில் உள்ள ஐநா உறுப்பு நாடுகளுக்கு இன்று வழங்கப்பட உள்ளது. அதன் மீதான இந்தியாவின் நிலை என்ன என்பது இன்னமும் அறிவிக்கப்படவில்லை. தீர்மானத்திற்கு அளிக்கப்படும் ஆதரவு விவகாரத்தில் இந்தியா இதுவரை மௌனமாகவே உள்ளது. தீர்மானம் பற்றி விவாதிக்க ஐநாவுக்கான இந்திய தூதர் திலீப் சின்ஹா அவசரமாக இந்தியாவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அமெரிக்க தீர்மானத்தின் மீது விவாதம் நடத்தப்பட்டு வருகிற 21ஆம் தேதி வாக்கெடுப்பு நடத்தப்படும் என்று தெரிகிறது. தீர்மானத்திற்கு பல்வேறு நாடுகள் ஆதரவு தெரிவித்து இருப்பதால் தீர்மானம் நிறைவேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.